Hello friends, welcome to my channel Vidya Views. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், நான் இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த சேனல் பேர் கிரே ஹாரிசான்ஸ். நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான ஒரு சின்ன தெளிவு பெறறதுக்கான ஒரு சேனல் மாதிரி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதோட சேனலோட லிங்க்குமே வந்து நான் இந்த வீடியோவோட எண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த சேனலுக்கும் எனக்கு சப்போர்ட் தரணும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காஞ்சிபுரத்தில் உள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஐம்பத்தி ஆறாவது திவ்ய தேசமான ஸ்ரீ பரமேஸ்வர Vinnagara Perumal Kovil. இந்த கோயிலுக்கு இன்னொரு பேருமே உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரமபதநாத வைகுண்ட பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. கோயிலோட டைமிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணியிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும், சாயந்தரம் நாலரைலேருந்து ஏழரை டு எட்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இந்த கோவில் அமைந்துள்ள பகுதியை விதர்ப்ப தேசம்னும் விரக்ஷா மன்னன் என்பவர் வந்து ஆட்சி செஞ்சதாகவும் சொல்றாங்க. இந்த கோயிலை கட்டமைச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்து பல்லவ மன்னன் நந்திவர்மன் இரண்டு. சுமார் ஆயிரம் டு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவில். இந்த நந்திவர்மன் இரண்டு தான் இந்த கோயிலை கட்டினதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலுக்கு அப்புறமா இருக்க இரண்டாவது பழமையான கோவில். இந்த கோயிலோட கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்டடக்கலை பாணியில இருக்கும்னு சொல்றாங்க. திராவிட கட்டமைப்புனா எப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து கோபுரம், அதுக்கப்புறம் கோவிலோட முன் மண்டபம், கருவறை, அதுக்கு மேல ஒரு பிரமிடு மாதிரியான ஒரு வடிவம், அந்த பிரமிடை தான் வந்து விமானம் மாதிரியும் சொல்லி அதுக்கு மேலே இருக்கிறது தான் சிகரம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் இந்த திராவிட கட்டடக்கலை வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த அமைப்பு, இந்த கட்டடக்கலை மூலமா இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு சில கோவில்கள் எல்லாமே கட்டமைச்சிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பெரிய கோவில், மகாபலிபுரத்துல இருக்க கடற்கரையில இருக்க கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோவில். அது மட்டும் இல்லாம நம்ம பண்ருட்டி திருவதியில இருக்க திரு வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலுமே பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்டிடக்கலை பாணியில தான் கட்டியிருப்பாங்க. இந்த கோவில்ல இருக்க பெருமாளை வைகுண்டநாதர் அல்லனா பரமபதநாதர்னு சொல்லுவாங்க. தாயார் வைகுந்தவல்லி தாயார்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் இறைவன் மேற்கு நோக்கி அமர்ந்த கோலம்ல இருப்பாரு. இந்த கோயிலோட விமானம் அஷ்டாங்க விமானம் சொல்லுவாங்க. மூணு தளமா அமைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து முதல் தளத்துல வைகுண்டநாதர் வந்து அமர்ந்த நிலையில இருப்பாரு. இரண்டாவது தளத்துல திருமகள் மணமகள் இருவரோடும் சயன கோலம், அதாவது கிடந்த கோலத்துல இருப்பாரு.
மூணாவது தலத்துல பெருமாள் வந்து நின்ற கோலத்துல இருப்பாரு. இந்த கோயிலோட தீர்த்தம் ஆயிரம் தீர்த்தம்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு, இங்க இருக்கிற கோயிலும் மகாபலிபுரத்துல இருக்க கைலாசநாதர் திருக்கோயிலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதை இருக்கும்னு சொல்றாங்க. திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களை மங்கள சாசனம் செய்துள்ளதாகவும் சொல்றாங்க. இப்ப கோயிலோட வரலாறை பார்ப்போம் வாங்க. காஞ்சிபுரத்துல ஆண்ட ஒரு பல்லவ மன்னன் கைலாசநாதரை நோக்கி மிகப்பெரிய யாகம் நடத்தினாருன்னு சொல்றாங்க. அந்த யாகத்துல மகிழ்ந்த சிவன் வந்து அவருக்கு காட்சி அளித்ததாகவும் அவருக்கு மகாவிஷ்ணுவுக்கு துவார பாலகர்களா இருந்த பல்லவன் வில்லவன் இருவரையுமே அவருக்கு குழந்தைகளாக பிறக்கணும் வரம் தந்ததாகவும் சொல்றாங்க. அவ்வண்ணமே இருவருமே அந்த மன்னனுக்கு மகன்களாக பிறந்தாருன்னு சொல்றாங்கங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த விண்ணகர பெருமாள் விரோக்ஷ மன்னனுக்கு காட்சி அருள் பாலித்தாருன்னு சொல்றாங்க. இந்த திருக்கோயிலுக்கு போய் என்ன மாதிரியான வேண்டுதல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பூர்வ ஜென்ம பாவங்கள் தீர்றதுக்கும், திருமண தடை, குழந்தை வரம், இந்த மாதிரியான வேண்டுதலுக்காக மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு போறதாகவும் சொல்றாங்க. நீங்க காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த வைகுந்தநாத பெருமாள் கோவிலை போய் டெஃபினட்டா பார்த்துட்டு வாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், என்னோட இன்னொரு சேனலுக்குமே கிரே ஹாரிசான்ஸ் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கடைசியில நான் மீதி இருக்க ஒரு சில பெருமாள் கோயிலோட வீடியோஸையும் அட்டாச் பண்றேன், பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் லிங்க் அட்டாச் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டெஃபினட்டாக நீங்கள் எல்லாருமே like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you friends.